வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம மெட்ராஸ் பாஷையில் இப்போல்லாம் ஒன்று சொல்கிறாங்க, சொந்த செலவில் சூன்யம் வச்சுக்கிறது. இந்த சொந்த செலவில் சூன்யம் என்னென்னா, எங்கேயோ இருக்கிற ஓனான இழுத்து போட்டு நம்ம மடியில் விட்டு குத்துறதே குடையிறதேன்னு சொல்கிறோம். அதில் நம்மெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டு, எல்லாருமே ஸ்பெஷலிஸ்ட். இதில் இது ஆங்கிலத்தில் ஃபிலாசபியில் பேசணும்னா the law of self sabotage அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா உங்கள் லைஃப்பை நீங்களே மண்ணை வாரி போட்டுக்கிறது. இதுக்கு வந்து நம்மளோட முன்னோர்கள் நேற்று நான் சொன்ன மாதிரி ஒரு காரணம். ஏன்னா நம்ம பிரெயின் ஹியூமன் இவால்வ் ஆகி 3000 வருஷம் ஆயிடுச்சு. அது வந்து இம்மீடியட் கிராட்டிஃபிகேஷனை தேடிக்கிட்டே இன்றைக்கி என்ன நடக்கிறது அப்படிங்கிறதே தான் பார்க்கும். நம்மளோட டைம் எப்போங்கிறத பார்க்காது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி இருக்காருன்னு வச்சுக்கோ, அவருக்கு 75 வயசு இருக்கும். இன்னொருத்தன் இருக்கிறான், அவனுக்கு 40 வயசு இருக்கும். இப்போ அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காருன்னா இவனுக்கு வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லுவான். நீ ஒரு லா ஆஃப் the ஆவரேஜஸே பார்க்க மாட்டேன். 75 வருஷம் அங்கே இருக்கிறவன் 15 வருஷத்தில் காணாமல் போடுவார். 40 வயசில் இருக்கிறவன் 55 வயசில் தான் இருப்பான். அப்போ அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு பெரிய கேரியராக இருக்கும். இது நான் தமிழ்நாட்டில் பல பேருக்கு சொன்னேன். ஜெயலலிதாவும் கருணாநிதிக்கு அப்புறம் பாருங்கள் பாஸ், இப்போ இருக்கிற சிஎம் அட்லீஸ்ட் 2 டேர்ம்ஸ் போட்டுருவார். ஏன்னா அவருக்கு ஜெயலலிதாவும் ஒரு லீடர் இவால்வ் ஆக்கல அவங்க கட்சியில், கலைஞர் கட்சியில் இவர் மட்டும்தான் லீடருன்னு சொன்னேன். இப்போ என்னன்னா ஆப்போசிட் லீடரே இல்லாமல் ஆயிடுச்சு. இவர் அப்படியே அழகாக சிங்கிள் ஆடியே 10 வருஷம் போட்டுருவார். இதுதான் ராசிங்கிறது. இவருக்கு அப்படி அமைஞ்சிருச்சு. அது ஏன்னா அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகள்லாம் கலைஞரையும் ஜெயலலிதாவும் தானே பார்த்தாங்களே தவிர, ஒரு டைம் வரும் கலைஞரும் ஜெயலலிதாவும் இருக்க மாட்டாங்க, அப்போ நம்ம அரசியலை பற்றி பேசுவோங்கிறது கிடையாது. ஸோ எப்போதுமே அடுத்த எலெக்ஷனையே நம்ம பார்த்துட்ருப்போம். ஒரு கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையில் உலகத்தை பார்க்க கற்றுக்கிட்டோம்னா நம்மளுக்கு பெட்டர். இதை நான் வெறும் தமிழ்நாடு பாலிடிக்ஸை வச்சு 2 பேரும் இறந்ததுனால நான் அதை சொல்கிறேன். இதை நான் உங்களுக்கு ஒரு பாடமாக சொல்லித்தரேனே தவிர இது என்னோட ஐடியாலஜியோ இல்லை பாலிடிக்ஸோ இது பற்றி கிடையாது. ஒரு சுச்சுவேஷனை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லித்தரேன். ரவீந்திரா ஜடேஜா அடித்த முதல் பெரிய இன்னிங்ஸு டெண்டுல்கரோட ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் ஆடினான். அன்னைக்கு டெண்டுல்கருக்கு 36 வயசு, அன்னைக்கு ஜடேஜாவுக்கு 17 வயசு. அன்னைக்கு இருக்கிற ஜடேஜா இன்னைக்கு இப்போ அவரோட காலம் 36 வயசு ஆயிடுச்சு. ஸோ எப்போதுமே ஜடேஜாவோட ஃப்யூச்சர் அந்த மேட்ச்சில் சொல்ல முடியாது. அதோட பிகினிங் அதில் வந்து ரொம்ப எல்லா வாட்டியும் 30-40 ரன்னுக்கு ஜடேஜா அவுட் ஆகிடுவார். அவன் பெரிய பேட்ஸ்மேனே வரமாட்டான், வெறும் ரஞ்சி டிராஃபியில் தான் ஆடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரஞ்சி டிராஃபியில் ஜடேஜா அப்போவே 2 ட்ரிபிள் செஞ்சுரி அடிச்சிட்டார். கடைசியில் எல்லாம் போய் லேட்டர் இன் his life 30 வயசுக்கு அப்புறம் ஜடேஜா பல இம்பார்ட்டன்ட் இன்னிங்ஸ் இந்தியாவுக்கு ஆடி 70s 80s நிறைய அடித்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய stability at the batting order பின்னாடி கொண்டு வந்து கொடுத்தாரு. அவரும் அஸ்வினும் பல இடத்துல நல்ல பேட்டிங் ஆடி இருக்கிறார். இன்னும் பேட்டிங் ஆடுவார். சிஎஸ்கேக்கு அவரோட பேட்டிங் எபிலிட்டியாலேயே மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு. ஒரு இடத்துல லாஸ்ட் பால் 6 அடிச்சார். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எப்போதுமே இன்றைக்கி என்ன நடக்கிறதுன்னு வச்சுன்னு பார்க்கறதுங்கிறது தான் சொந்த செலவில் சூன்யம் வச்சுக்கிறதுங்கிறது. Sometimes you have to play for tomorrow, not for today. இன்னைக்கு today may not be your time. இன்றைக்கி என் டைம் இல்லாமல் இருக்கலாம். That does not mean காலம் மாறி எனக்கு டைம் வராது. அதனால் அந்த காலத்துக்கு நான் ஆடணும். அதை விட்டுட்டு நான் வந்து இன்னித்து காலத்துக்கே ஆடின்னு இருந்தேன்னா டெஃபினட்டாக டிசப்பாயின்மெண்ட் தான் வரும். அந்த டிசப்பாயின்மெண்ட்னால எனக்கு காலம் வரச்ச என்னால் ஆட முடியாமல் போயிடும். ஸோ உங்கள் காலம் எப்போங்கிறத நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். நான் தமிழ்நாடு அரசியலில் சொன்னதும் அதே தான், இதுலேயும் அதே தான், நம்மளோட லைஃப்லேயும் அதே தான். இது மாதிரி காலத்தை ஃபிக்ஸ் பண்ணாமல் நம்மளோட ரியாலிட்டியை தெரிஞ்சுக்காம நம்ம இறங்கி பானா சுற்றினா பால் தோனி கையில் போயிடும். நான் ஏன் தோனிங்கிறேன்னா விக்கெட் கீப்பர் கையில் போயிடும். அப்புறம் ஸ்டம்பை அப்படி மெதுவாக கிசி கொடுத்து வீட்டுக்கு அமுச்சிடுவாங்க. வாழ்க்கையில் கிசி கொடுத்து ஸ்டம்பை வீட்டுக்கு அமுச்சிட்டாங்கன்னா பெரிய ப்ராப்ளம். இது நேற்று எனக்கு துயரமான ஒரு சம்பவத்தில் எனக்கு புரிஞ்சுது. சிவாஜி வீடு ஆக்ஷனுக்கு வந்துருச்சாம். அதுக்கப்புறம் இன்னும் நான் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஆல்ரெடி 3 ஃபைனான்சியர் ஆக்ஷனுக்கு வாங்கி வச்சுருக்கிறான், 4 பேர் ஆக்ஷனுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறான். இது எதுக்கு இது முக்கியம்னா, அவங்க வீட்டில் ஒரு சினிமா எடுக்கிறதுக்காக படம் எடுத்துட்டு ஒரே சினிமாட்ட 4 பேர்கிட்ட கடனை வாங்கி அந்த சினிமா ஓடவும் இல்லை, ரிலீஸும் ஆகலை. ஆனால் அந்த 13 கோடி ரூபாங்கிறது 4 பேர்கிட்ட வாங்கி பழைய கடை ரொட்டேஷனுக்கு விட்டாங்க. பெரியவர் இருக்கும்போது இருந்த லைஃப் ஸ்டைல் வேறு, பெரியவருக்கு அப்புறம் யாரும் பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலைங்கிறது இன்னொரு ஸ்டோரி. ஏன்னா பெரியவரோட பையன் பிரபு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததும் பெரியவர் டைமில் தான். பெரியவருக்கு அப்புறம் அவர் பெருசாக சக்ஸஸ் ஆகல, அவரோட ஹீரோ பீரியட் முடிஞ்சிருச்சு. அதனால அதே லெவலில் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தபோது ஒன்று ஒன்றா அவங்க சொத்தை விற்கிற மாதிரி ஆச்சு. டிஎல்எஃப்க்கு விற்றாங்க, அது 10 மடங்கு ஆச்சு அந்த சொத்தோட வேல்யூ. சாந்தி தியேட்டரை விற்றாங்க, அதுவும் போச்சு. நம்ம வரவுக்கு உள்ள செலவை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்திருக்கிறாது. அது அவங்களா அவங்களுக்காக வச்சுக்கிட்ட சூன்யம். நம்ம டைம் மாறிடுச்சு, அப்பா இல்லை, பையனுக்கும் வந்து கேரியர் முடிஞ்சிருச்சு, நம்ம செலவுகளை கம்மி பண்ணிக்கணும், கேஷ் ஃப்ளோவில் ஃபோக்கஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு இருந்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. எங்கள் மாமாவோட கிளாஸ்மேட்டு தான் ஏவிஎம் சரவணன் ஐயா. பீச்சில் ஒரு காலத்தில் நடக்கிற சின்ன கோவிலுக்கு முன்னாடி டெய்லி பார்ப்பேன். ராமன் மருமகனாடா நீ அப்படிம்பார். ஆமாம் சார் அப்படிம்பேன். 20 நாளைக்கு நான் வரலன்னா ஏண்டா வரலன்னு கேட்பார். எங்கள் மாமாவுக்கு ரொம்ப நெருங்கிய சம்பந்த ஃப்ரெண்டு. எங்கள் வீட்டில் அந்த காலத்தில் என்ன கல்யாணம் இருந்தாலும் அவர் வருவார். அப்போ ஏவிஎம் ஒரு வாட்டிகிட்ட நான் கேட்டேன், சார் ஏன் சார் நீங்கள் படமே எடுக்கலைன்னு. ஸோ அப்போ என்கிட்ட என்ன சொன்னார், முன்ன மாதிரி இல்லைப்பா படம்லாம் எடுக்கிறது, ப்ராஃபிட் பார்க்க முடியல அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணார். நான் கோவிடுக்கு முன்னாடி வருஷத்தை சொல்கிறேன். முன்ன மாதிரி இல்லைப்பா, முன்னெல்லாம் எப்படின்னா நான் படம் எடுத்தேன், அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொடுத்தேன், என் ப்ராஃபிட்டை முன்னாடி பார்த்துருவேன். டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பணம் சம்பாதிக்க முடியலன்னா அடுத்த வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கொஞ்சம் சீப்பாக கொடுத்து அவனையும் ப்ராஃபிட்டபுளாக வச்சுப்பேன். டிஸ்ட்ரிபியூட்டரும் ப்ராஃபிட்டபிள், தியேட்டர் ஓனரும் ப்ராஃபிட்டபிள், நானும் ப்ராஃபிட்டபிள். ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் எப்படி எடுப்போம்? எல்லார் வச்சும் நான் படம் எடுத்திருக்கேன்ப்பா, இதுதான் ரூல்ஸு. ஆனால் இப்போ இண்டஸ்ட்ரியே மாறிடுச்சு, எனக்கு இண்டஸ்ட்ரி புரியலை, அதனால் நான் வாபஸ் வாங்கிட்டேன், நான் படம் எடுக்கிறது இல்லைன்ட்டார். அதுக்குள்ளே அவன் தம்பி ஒருத்தன் வந்து ஒரு தேவையில்லாத இப்போ சொத்தெல்லாம் போய் பறி போய் சிமெண்ட்டு கம்பெனியும் கைவிட்டு போன என் ஸ்ரீனிவாசன் வீட்டில் மாப்பிள்ளையாக போய் சேர்ந்து அவர் தூண்டுதல்ல இவர் மேலே கேஸை போட்டு சொத்தை பிரித்து வாங்கினார். அது என்ன போகிறதுன்னு பின்னாடி பார்ப்போம், அது முக்கியமான விஷயம் இல்லை. அதோட எம் சரவணன் ரிட்டையர் ஆகிட்டார். நீங்கள் சரவணனை பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்தவர். ரஜினியை வச்சு முதல்ல பெரிய ஹிட்டு படம் அவங்க தான் கொடுத்தாங்க, மரட்டுக்காளைங்கிற படம். ரஜினி கடைசி வரைக்கும் அவரை முதலாளின்னு தான் கூப்பிடுவார். எம்ஜிஆரே அவரை முதலாளின்னு தான் கூப்பிடுவார். ஒரு வாட்டி எம்ஜிஆர் அவரை மேயர் ஆஃப் ஷெரீஃப் ஆஃப் மெட்ராஸாக போட்டு அழகு பார்த்தது தெரியும். அன்றைக்கி அவருக்கு காலம் நல்லா இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணார், பல படம் எடுத்தார், பல படம் பெரிய ஹிட் ஆச்சு. காலம் மாறிடுச்சு. அப்புறம் சினிமா எடுக்காமல் இருந்தார். என்கிட்டயே சொன்ன ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ரஜினிகாந்த் ரொம்ப வருத்தப்பட்டார், இது மாதிரி அண்ணன் தம்பி கோர்ட்டுக்கு போய் செட்டில் ஆச்சு கேஸுன்னு. அப்போ சிவாஜியை இவரை கூப்பிட்டு சரவணனை, முதலாளி இது மாதிரி ஆயிடுச்சே என்ன பண்ண முடியும்னு. அப்போ இது மாதிரி வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு என்னால் என்ன முடியும், ஒரு படம் டேட்டு தான் உங்களுக்கு கொடுக்க முடியும்னு சிவாஜிங்கிற படத்துக்கு டேட்டு கொடுத்தாரு. கரெக்டாக அந்த படத்தை பண்ணார், ஏதோ முடிஞ்ச பணத்தை சம்பாதிச்சார். டப்புன்னு கடையை மூட்டு வீட்டில் போய் உக்காந்துட்டார். ஏன்னா பிஸ்னஸ் மாறிடுச்சு, சுச்சுவேஷன் மாறிடுச்சு, அவர் லைஃப் மாறிடுச்சு. இன்னைக்கு ரெண்டு கதை சொன்னேன். ஒரு ஆள் கரெக்டாக விட்ரா பண்ணிட்டாரு, நம்மளுக்கு விஷயம் தெரியலன்னு ஒன்று, நம்மளுக்கு இத்தனை 50 வருஷம் தெரிஞ்ச தொழில் தெரியலன்னு ஒன்று விட்ரா பண்ணிட்டாரு. இன்னொரு கும்பல் என்ன ஆனாலும் நம்ம அதையே பண்ணிகிட்ருப்போன்னு பண்ணி இன்றைக்கி ரொம்ப கட்டத்தில் வந்திருக்கிறாங்க. நீங்கள் சிவாஜி குடும்பம் பண்ணது தப்பு, சரவணன் சார் பண்ணது கரெக்டான முடிவு. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு வாழ்க்கையில் நீங்கள் டிசைட் பண்ணிக்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.